வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வெற்றி எல்லாருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி கிடைக்கக்கூடிய தகுதி எல்லாருக்கும் உண்டு.
நண்பர்களே, வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு சொல்லி தான் எல்லாருமே போராடுறாங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஆனால் அந்த வெற்றி வந்து எல்லாருக்கும் கிடைச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஒரு சிலருக்கு உடனே வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிரும். அதுக்காக மற்றவங்க உழைக்கலையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களும் கடுமையாக உழைச்சிருக்காங்க, கடுமையாக அவங்க வாழ்க்கையில் வெற்றிக்காக போராடி இருக்காங்க. சில பேருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் அந்த வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு இருக்கணும், அவ்வளோதான்.
முடியாதவன் தான் அடுத்தவனை பற்றி விமர்சிப்பான். முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான்.
வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாத மனிதர்கள் தான் மற்றவங்கள பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிற மனிதர்களுக்கு மற்றவங்கள பார்த்து குறை சொல்கிறதுக்கு டைமே இருக்காது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு நொடியுமே அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி அவங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்கள பற்றி அவங்க யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் என்றைக்குமே தோத்தவங்க தான் மற்றவங்கள பற்றி குறை சொல்லி நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நன்றி நண்பர்களே.